ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் டியூட், பைசன், டீசல் படத்துக்கான டே த்ரீ புக்கிங் ஸ்டேட்டஸை தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் டியூட். இந்த படத்துக்கு டே த்ரீயான இன்றைக்கி மொத்தமாக சென்னையில் நானூற்றி ஐம்பத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இரநூத்தி எண்பது ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது அண்ட் எட்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. பைசன் படத்துக்கு இன்றைக்கி மொத்தமாக இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நூற்றி இருபது ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count zero. Diesel படத்துக்கு இன்றைக்கி மொத்தமாக நூற்றி எட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இருபத்தி எட்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count zero. இப்போ இந்த மூணு மூவிஸும் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்குங்கிறத பார்க்கலாம். Dude movie last twenty four ஹவர்ஸில் புக் my show ஆப்பில் two hundred and thirty point eight six K tickets book ஆயிருக்கு. And Bison movie ninety four point six five K tickets book ஆயிருக்கு. Diesel nine point five K tickets book ஆயிருக்கு. இப்போ இந்த மூணு மூவியோட இன்றைக்கி டோட்டல் ஷோ கவுண்ட் பர்ஃபார்மன்ஸையும் எஸ்டர்டே டோட்டல் ஷோ கவுண்ட் பர்ஃபார்மன்ஸை க கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். டியூட் மூவிக்கு டே டூவான நேற்று மொத்தமாக நானூற்றி நாற்பத்தஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அண்ட் டே த்ரீயான இன்றைக்கி நானூற்றி ஐம்பத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி டியூட் மூவிக்கு ஷோ கவுண்ட்டில் எட்டு ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதே பைசன் மூவிக்கு பார்த்தோம்னா நேற்று இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி ஷோ கவுண்ட்டில் ஒரு ஷோ மட்டும் கம்மி பண்ணியிருக்காங்க. டீசல் படத்துக்கு நேற்று நூற்றி பதினஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி நூற்றி எட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு ஏழு ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. இதுவே ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் பார்த்தோம்னா டியூட் மூவி நேற்று மொத்தமாக இரநூத்தி எழுபது ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருந்தது. இன்றைக்கி இரநூத்தி எண்பது ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி பத்து ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பைசன் படத்துக்கு நேற்று மொத்தமாக எழுபத்தொன்பது ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருந்தது. இன்றைக்கி நூற்றி இருபது ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி நாற்பத்தொரு ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதுவே டீசல் மூவிக்கு நேற்று மொத்தமாக இருபத்தி ஒரு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருந்தது. இன்றைக்கி இருபத்தெட்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி ஏழு ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதுவே டே டூவான நேற்று இந்த மூணு மூவிஸோடைய டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் புக்கிங் கவுண்ட்டையும் இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் புக்கிங் கவுண்ட்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். டே டூவான நேற்று Dude movie last twenty four ஹவர்ஸில் two hundred and thirty five point seven five K tickets book ஆயிருந்தது. இன்றைக்கி லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் two hundred and thirty point eight six K tickets book ஆயிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி four point eight nine K tickets கம்மியாக புக் ஆயிருக்கு. இதுவே பைசன் மூவிக்கு பார்த்தோம்னா நேற்று லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் fifty nine point seven seven K tickets book ஆயிருந்தது. இன்றைக்கி லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ninety four point six five K tickets book ஆயிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி thirty four point eight eight K tickets அதிகமாக புக் ஆயிருக்கு. டீசல் படத்துக்கு நேற்று seven point two seven K tickets book ஆயிருந்தது. இன்றைக்கி லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் nine point five K tickets book ஆயிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி two point two three K tickets அதிகமாக புக் ஆயிருக்கு. டே டூவை விட டே த்ரீல பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்க மூவி எதுன்னு பார்த்தோம்னா அது பைசன் தான்.
நெக்ஸ்ட்டு இட்லி கடை படத்துக்கு இன்றைக்கி பதினஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்பது ஷோ ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. அண்ட் காந்தாரா படத்துக்கு நூற்றி பதினேழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் எண்பத்தாறு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் ஒரு ஷோ சோல்ட் அவுட்டும் ஆயிருக்கு. ஸோ ஏன் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் இதில் எந்த மூவிஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. ஸோ வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சினா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம பெஸ்ட் சினிமா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.